அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் ஹோம குண்டத்துல போட்ட காசுகளை நாம எடுக்கலாமா, அந்த காசுகளை எடுத்தா ஆபத்தா, அதை பற்றி தான் விரிவாக பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இந்துக்களின் முறைப்படி ஹோமம் யாகங்கள் நடத்துவது மிக முக்கியமான ஒண்ணு. ஹோமங்கள் நடத்துறதுனால வீட்லயும் நம்முடைய வாழ்க்கையிலையும் இருக்கிற தீயவைகள்லாம் அழிஞ்சு தடைகள் விலகி நன்மைகள் பெருகுன்றது ஐதீகம். கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், நவகிரக ஹோமம், லட்சுமி குபேர ஹோமம், சண்டி ஹோமம், சரஸ்வதி ஹோமம், ஆயுஷ்ய ஹோமம், தன்வந்திரி ஹோமம், புத்திர கமோஸ்ரீ ஹோமம் என பல வகையான ஹோமங்கள் இருக்கு. இந்த ஒவ்வொரு வகையான ஹோமமும் ஒவ்வொரு வகையான பலன்களை பெறுவதற்காக நடத்தப்படுவது. அவரவருக்கு உரிய பிரச்சனைகளுக்கேற்ப இந்த ஹோமங்கள் நடத்தப்படுதுங்க. அக்னியில் அர்ப்பணிக்கப்படும் பொருட்கள் இறைவனை சென்றடைந்து அதற்குரிய பலன்கள் நம்மை வந்தடையும் என்பதே இதன் சூட்சம அம்சமாகும். ஹோமம், யாகங்கள் போன்றவை காலம் காலமாக வீடுகளிலும் கோவில்களிலும் நடத்தப்பட்டுட்டு வருது. குடும்ப பிரச்சனைகள் மற்றும் தனி நபருக்கு ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்காக நடத்தப்படுவதுதான் இந்த ஹோமம். இதை வீடுகளிலும் நடத்தலாம். அதே சமயம் நாட்டில் ஏற்படும் பிரச்சனைகள் உலக நன்மைக்காக நடத்தப்படுவது யாகம். யாகங்களை கோவில்கள் அல்லது பொது வெளியில் மட்டுமே நடத்த வேண்டும். இப்படி நம்முடைய பிரச்சனைகள் தீர்வதற்காக நடத்தப்படக்கூடிய ஹோமங்களில் நாம் பலவிதமான பொருட்களை போடுறோம். இதில் சில்லறை காசுகளும் அடங்கும். ஹோமகுண்டங்களில் காசுகளை போடலாமா? ஹோமகுண்டத்தில் போடப்படும் காசுகளை என்ன செய்ய வேண்டும்? அவற்றை எங்கு வைக்க வேண்டும் என்ற பல கேள்விகளுக்கான பதில்களை இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். ஹோமம் எப்படி செய்யப்படுது தெரியுமா? ஹோமங்கள் பல வகைப்படும் சொல்லியிருக்கேன். வைதிக முறை, ஆகம முறை, சாக்த முறை, சாந்தி பரிகார ஹோமங்கள் என பல பிரிவுகள் அதில் இருக்கு. வேதத்துல அடிப்படையில செய்யப்படுற ஹோமங்களுக்கு வைதிக முறைன்னு சொல்லப்படுது. இந்த வகை ஹோமங்களுக்கு அக்னியில இறைவனை ஆவாகனம், அதாவது எழுந்தருளச் செய்தல் அப்படின்றதுதான் பொருள். சோ அப்படி செய்வது கிடையாது. அக்னி பகவானை தூதுவனாக கொண்டு இந்த ஹோமங்கள் நடத்தப்படுதுங்க. அதாவது எந்த கடவுளை நினைத்து நாம் ஹோமம் செய்கிறோமோ அந்த தெய்வத்திற்கு அளிக்கும் ஆகூதியை அவரிடம் கொண்டு சேர்ப்பவராக இருக்கிறார் இந்த அக்னி பகவான். இந்த வகையான ஹோமங்களில் சில குறிப்பிட்ட பொருட்களை மட்டுமே ஹோமகுண்டத்துல இடணும். ஹோமத்தில் சமர்ப்பிக்கப்படுற பொருட்கள்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் சமைத்து அன்னம், ஆஜியம்னு சொல்லப்படுற நெய் மட்டுமே இந்த வகையான ஹோமங்களுக்கு பயன்படுத்தப்படுது. ஒரு இடங்கள்ல விசேஷமாக அருகம்புல், வெள்ளையல், நெல் ஆகியவற்றை கொண்டும் ஹோமங்கள் செய்வாங்க. இந்த முறையில பூர்ணாகுதி எனப்படும் பட்டு துணியில கொப்பரை வைத்து மூட்டை கட்டி ஹோமத்திற்குள் இடுவது கிடையாது. அதே சமயம் ஆகம ரீதியாகவும் சாக்த முறைப்படியும் செய்யப்படும் ஹோமங்களில் அக்னியில் இறைவனை ஆவாகனம் செய்வார்கள். நாம் எந்த தெய்வத்தை நினைத்து ஹோமம் நடத்துகிறோமோ அந்த தெய்வமே அக்னியில் ரூபத்தில் எழுந்தருளி நாம் அளிக்கும் ஆகூதிகளை ஏற்றுக்கொள்வதாக ஐதீகம். இவற்றில் பட்டு வஸ்திரம், புஷ்பம், பழம் என நைவேத்திய பொருட்கள் உட்பட அனைத்தையும் ஹோமகுண்டத்தில் சமர்ப்பணம் செய்வாங்க.
இறுதியில பூர்ணாகுதியும் செய்வாங்க. சரி, இந்த முறையில் நடக்கும் ஹோமங்களின் போது ஆபரணம் சமர்ப்பயாமி என சொல்லும் போது முடிந்தவர்கள் தங்கம், வெள்ளி போன்ற எளிதில் உருகி சாம்பலாக கூடிய உலோகங்களை சமர்ப்பிப்பாங்க. இது இப்போதுள்ள காலகட்டத்தில் அனைவராலும் முடியாத காரியம். அதே சமயம் எளிதில் உருகாத இரும்பு, நிக்கல் உள்ளிட்ட உலோகங்களை இடக்கூடாது. பூர்ணாகுதியின் போது மூட்டைக்குள் இரும்பு, நிக்கல் கலந்து செய்யப்படும் சில்லறை காசுகளை போடுவது என்பது தவறானதுன்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. நாம எந்த பொருளை யாகத்தில் சமர்ப்பித்தாலும் அது முழுவதுமாக எரிந்து சாம்பலாகணும். அப்படி எரிந்து கிடைக்கக்கூடிய ஹோம பஸ்பத்தினையே நாம இறைவனின் பிரசாதமாக நெற்றியில இட்டுக்கணும். ஹோமத்தில ஆகுதியாக இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட பொருளை திரும்ப எடுத்துக்கிறது தவறான ஒரு செயல். ஹோமத்துல காசுகளை போடுற முறை சமீப காலத்துல உருவானதுதான், இது சாஸ்திரங்களின்படி உருவானது கிடையாதுன்னு சொல்றாங்க பெரியவங்க. சரி, இப்ப இந்த ஹோமத்துல போடப்பட்ட காசுகளை என்னதான் பண்றது? ஹோமத்துல போடப்படுற காசுகளை எடுத்து நம்முடைய வீட்லயும் அலுவலகத்துல பணப்பெட்டியில வச்சுக்கிறது, தரையில பள்ளம் தோண்டி புதைச்சு வைக்கிறது, இந்த மாதிரியான செயல்கள் எந்த சாஸ்திரத்திலையும் சொல்லப்பட்டது கிடையாதுங்க. இறைவனுக்கு அளிக்கப்பட்ட பொருளை திரும்ப எடுக்கிறது கூடாது அப்படின்றதுனால ஹோமத்துல காசுகளை இடுறதையும் அப்படி இடப்பட்ட காசுகளை எடுப்பதையும் தவிர்க்கிறது நல்லது. தெரியாம எடுத்துட்டோம் அப்படிங்கிறது பிரச்சனை இல்ல, தெரிஞ்சே இந்த தவறை நம்ம பண்ணக்கூடாது அடுத்த டைம், சரிங்களா? ஹோம பிரசாதம் அப்படின்றது அதுல இருந்து கிடைக்கிற சாம்பலும் ஹோமத்துல வச்சு பூஜிக்கப்படும் ரச்சையும் தான். ஹோமத்துல இருந்து எடுக்கிற சாம்பலை தினமும் நெற்றியில இட்டுக்கலாம், அதை மஞ்சள் துணியில கட்டி வீட்லயும் வைக்கலாம். சோ இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு தெளிவா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஹோமகுண்டத்துல போட்ட காசுகளை எடுக்கலாமா கூடாதா, ஏன் அதை எடுக்க கூடாது, எதை நாம எடுத்து வைக்கணும் அப்படிங்கறது இந்த வீடியோ வாயிலாக நிறையவே தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி ஹோமகுண்டத்துல நானும் காசு எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்க அப்படின்னா, ஃபீல் பண்ணீங்கன்னா ஃபீல் பண்ணீங்கன்னா உண்மையா நடந்திருந்ததுன்னா கண்டிப்பாக அதை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.